எனக்கு இந்த வாய்ப்பை தந்ததுக்கு அஞ்சனா டிவிக்கு மிக மிக நன்றி. இதை சொல்லுகிற பேச்சை கேட்டு நல்லபடியாக நல்ல பழக்கத்துங்களோடு நல்லா வளரணும். அதுங்க வளர்ந்த பிற்பாடும் நல்லா தாய் தகப்பனை நல்லா கவனித்து நல்லா பார்த்து கொள்ளணும். அவ்வளவுதான் நம்மளுக்கு வே ஐயோ,
சரி, சொல்லுங்க உங்க பேரு?
என் பேர் வெள்ளையம்மா.
ஆ. ஆ, வெள்ளையம்மா.
ஆ.
நல்லா வெள்ளையா இருக்கீங்க. அப்புறம் என்ன பாட்டு பாட போறீங்க?
அப்புறம் நான் நானும் ஆஞ்சநேயர் பாட்டு பாட போகிறேன்.
ஆ, சரி.
தந்தை தெய்வம் நம் பாதம் போற்றுவோம். அன்னை தந்தை தெய்வம் நம் பாதம் போற்றுவோம். ஆஞ்சநேயன் அருளாய் நல்ல வாழ்த்தி காணுவோம். அன்னை தந்தை தெய்வம் நம் பாதம் போற்றுவோம். தாயை போல உலகில் ஒரு கோயில் இல்லையே. தாயை போல உலகில் ஒரு கோயில் இல்லையே. தந்தை சொல்லும் மீறும் ஒரு மந்திரம் இல்லையே. அன்னை தந்தை தெய்வம் நம் பாதம் போற்றுவோம். கல்வி தந்த குருவும் நம் கடவுள் அல்லவா. கல்வி தந்த குருவும் நம் கடவுள் அல்லவா. கருணை கொண்ட உள்ளம் திருக்கோயில் அல்லவா. அன்னை தந்தை தெய்வம் நம் பாதம் போற்றுவோம். மனித நேயம் இருந்தா நம் உயர்ந்து வாழலாம். மனித நேயம் இருந்தா நம் உயர்ந்து வாழலாம். மலர்ந்த பூக்கள் போலே திருமாலையாகலாம். ராம ராம ராம் ராம் ஸ்ரீராம ராம ராம். ගීතයන් ගමේ වෙල්ෙලියේ දුව පැන ඇවිදලා සෙල්ලම් කළේ. ඔබ නැතුවා වගේ ඈ මේ ගමේ මානවිලේ ඈ රැල්ලට අසුවේ ඈ මට මතකයි ඈ ඇඬුවේ. අපි දෙදෙනයි එකට සෙල්ලම් කළේ. அது யாரு? දුව පැන ඇවිද.